Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். காசா குறித்த டிரம்பின் பேச்சு இஸ்ரேல் ஹமாஸின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஆபத்தில் தள்ளுமா? காசாவை அமெரிக்கா கையகப்படுத்தி சொந்தமாக்கிக் கொண்டு அதன் மக்களை வேறு நாடுகளுக்கு மாற்ற வேண்டும் என்ற டொனால்ட் ட்ரம்பின் திட்டம் பலிக்காது. ஏனெனில் அந்த திட்டத்திற்கு அரபு நாடுகளின் ஒத்துழைப்பு தேவை. ஆனால் அரபு நாடுகள் இந்த திட்டத்தை நிராகரித்துள்ளன. காசாவிலிருந்து வெளியேற்றும் மக்களை யோர்டான், எகிப்து ஆகிய நாடுகளுக்கு அனுப்ப ட்ரம்ப் விரும்பினார். ஆனால் அந்த இரண்டு நாடுகளுமே அவரது திட்டத்தை எதிர்க்கின்றன. அதே போல அவரது திட்டத்திற்கான செலவுகளை சவுதி அரேபியா ஏற்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் சவுதியும் இதை எதிர்த்துள்ளது. மறுபுறம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் மேற்கத்திய நட்பு நாடுகளும் இந்த யோசனைக்கு எதிராக உள்ளன. காசாவில் உள்ள சில பாலஸ்தீனர்கள் தங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் வெளியேற விரும்பலாம். ஆனால் 10 லட்சம் மக்கள் வெளியேறினாலும் 12 லட்சம் மக்கள் அங்குதான் இருப்பார்கள். அப்படி இருக்கையில் மத்திய கிழக்கின் சொர்க்கபுரி என ட்ரம்ப் அழைத்த காசாவின் புதிய உரிமையாளராகும் அமெரிக்கா அதன் தற்போதைய மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்ற வேண்டியிருக்கும் என கருதப்படுகிறது. கடந்த 2003இல் இதேபோல் ஈராக்கில் அமெரிக்கா தலையிட்டு பேரழிவு ஏற்பட்டதற்கு பிறகு ட்ரம்பின் இந்த திட்டத்திற்கு தற்போது அமெரிக்காவில் பெரிய அளவில் வரவேற்பு இருக்காது. மேலும் இரு நாடு தீர்வு என்று நீண்ட காலமாக ஒட்டிக்கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கு முடிவு கட்டுவதாக இது அமையும். இஸ்ரேலுடன் இணைந்து சுதந்திரமான பாலஸ்தீன அரசை நிறுவுவதன் மூலம் ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக நீடித்து வரும் மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்ற எதிர்பார்ப்புக்கு இது முடிவு கட்டும். நெதன்யாகு அரசாங்கம் இந்த யோசனையை கடுமையாக எதிர்க்கிறது. பல ஆண்டுகளாக தோல்வியடைந்த சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இரு நாடுகள் என்பது வெற்று முழக்கமாக மாறியது. ஆனால் இது 1990களின் முற்பகுதியிலிருந்து அமெரிக்க வெளியுறவு கொள்கையின் மையத்திட்டமாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போதைய ட்ரம்பின் திட்டம் சர்வதேச சட்டத்தையும் மீறும். அமெரிக்கா சர்வதேச விதிகளை நம்புவதையும் ஆதரிப்பதையும் நிறுத்தினால் அது பெரிய பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். உக்ரைனின் நிலத்தை கையகப்படுத்த ரஷ்யா தொடர்ந்து முயற்சி செய்ய ஊக்குவிக்கப்படலாம். மேலும் தாய்வானை கைப்பற்ற முயல்வதில் சீனா மேலும் ஆக்ரோஷமாக மாறக்கூடும். அதன் அடிப்படையில் அனைவரும் பின்பற்றும் சர்வதேச விதிகள் இல்லாமல் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் தங்கள் அதிகாரத்தை விரிவுபடுத்த மிகவும் துணிச்சலாக செயல்படக்கூடும்.
வாஷிங்டனில் மகிழ்ச்சியாக தோன்றிய பெஞ்சமின் நெதன்யாகு முன்னிலையில் ட்ரம்ப் இதை சொன்ன விதத்தில் இருந்து இது நடக்க வாய்ப்பில்லை என்பது புரிகிறது. அப்படி இருக்க இதை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? ட்ரம்பின் கருத்துக்கள் எவ்வளவு விசித்திரமாக இருந்தாலும் அவை விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த கேள்விக்கான பதில். ஏனென்றால் ட்ரம்ப் இப்போது உலகின் மிக சக்தி வாய்ந்த நபரான அமெரிக்காவின் அதிபராக இருக்கிறார். அவர் இனி ஒரு ரியாலிட்டி நிகழ்ச்சி தொகுப்பாளரோ அல்லது தலைப்பு செய்திகளில் இடம் பிடிக்க முயலும் அரசியல்வாதியோ கிடையாது. ட்ரம்பின் அதிர்ச்சியூட்டும் அறிவிப்புக்கு பிறகு விரைவாக ஏற்படக்கூடிய விளைவுகளால் ஏற்கனவே காசாவில் ஏற்படுத்தப்பட்டுள்ள பலவீனமான போர் நிறுத்தம் சீர்குலைந்து பலவீனமடையக்கூடும். இது போர் நிறுத்தத்தின் முடிவாக இருக்கலாம் என்று அரபு வட்டாரத்தைச் சேர்ந்த ஒரு மூத்த நபர் என்னிடம் தெரிவித்தார். அது மட்டுமின்றி எதிர்காலத்தில் காசா எவ்வாறு ஆளப்படும் என்பதற்கான தெளிவான திட்டம் இல்லாததும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் பலவீனமான புள்ளியாக உள்ளது. இதனிடையில் தற்போது ட்ரம்ப் ஒரு திட்டத்தை வழங்கியுள்ளார். அது நிறைவேறாவிட்டாலும் கூட பாலஸ்தீனர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களின் மனதில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மத்திய தரைக்கடலுக்கும் ஜோர்டான் நதிக்கும் இடையிலான அனைத்து நிலங்களும் ஒருவேளை அதற்கு அப்பாலுள்ள பகுதிகளும் கடவுள் கொடுத்த ஜூத உடைமை என்று நம்பும் தீவிர தேசியவாத ஜூத கடும் போக்குவாதிகளின் திட்டங்களையும் கனவுகளையும் இந்த திட்டம் வளர்க்கும். மறுபுறம் இது தீவிர தேசியவாத ஜூத கடும் போக்குவாதிகளின் தலைவர்கள் நெதன்யாகு அரசின் ஒரு பகுதியாக இருக்கின்றனர். அவரை அதிகாரத்தில் வைத்திருக்க அவர்கள் உதவுகிறார்கள். தற்போதைய சூழ்நிலையில் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இறுதியில் பாலஸ்தீன மக்களை அகற்றிவிட்டு அவர்களுக்கு பதிலாக ஜூத மக்களை கொண்டுவர முடியும் என்ற நோக்கத்தோடு காசா யுத்தம் தொடர வேண்டும் என்றும் அவர்கள் விரும்புகிறார்கள். மேலும் அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதலுக்கு பிறகு காசாவின் எதிர்காலத்திற்கான தீர்வை ட்ரம்பின் திட்டம் வழங்கியதாக நிதியமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் தெரிவித்துள்ளார். எங்கள் நிலத்தில் மிக கொடூரமான படுகொலைகளை யார் செய்தாலும் அவர்கள் தங்கள் நிலத்தை நிரந்தரமாக இழக்க நேரிடும். இப்போது கடவுளின் உதவியுடன் பாலஸ்தீன நாடு என்ற ஆபத்தான யோசனையை முற்றிலுமாக அகற்ற நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று அவரது அறிக்கை கூறுகிறது. இஸ்ரேலில் உள்ள மையவாத எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த திட்டம் குறித்து பெரிதாக ஆர்வமின்றி காணப்படுகின்றனர். ஒருவேளை எதிர்காலத்தில் பிரச்சினை ஏற்படலாம் என அவர்கள் அஞ்சுகிறார்கள். ஆனாலும் இந்த திட்டத்துக்கு ஒரு கண்ணியமான வரவேற்பை அளித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் ஹமாஸ் மற்றும் பிற பாலஸ்தீன குழுக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒருவித பலத்தை வெளிப்படுத்தி ட்ரம்புக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியத்தை உணரலாம். பாலஸ்தீனர்களை பொறுத்தவரை இஸ்ரேலுடனான மோதல் என்பது சொத்துக்களை அப்புறப்படுத்துதல் மற்றும் அவர்கள் அல் நக்பா என்று அழைப்பதன் நினைவால், அதாவது பேரழிவு என்று அழைப்பதன் காரணமாக ஏற்படுகிறது. கடந்த 1948 இஸ்ரேல் தனது சுதந்திர போரில் வெற்றி பெற்ற போது பாலஸ்தீனர்கள் பெருமளவில் வெளியேறியதை இது குறிக்கிறது. 1948ஆம் ஆண்டு நடந்த போரின் போது 7 லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் வெளியேறினர் அல்லது தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற இஸ்ரேலிய படைகளால் கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஒரு சிலரை தவிர மற்ற அனைவரும் ஒருபோதும் திரும்பி செல்ல அனுமதிக்கப்படவில்லை. மேலும் இஸ்ரேல் அவர்களின் சொத்துக்களை கைப்பற்ற சட்டங்களை இயற்றியது. எனவே அதே போன்று இப்போதும் நடக்கலாம் என்ற பயம் ஏற்படும். காசாவை அழித்து மக்களை வெளியேற்ற இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிரான போரை பயன்படுத்துகிறது என்று பாலஸ்தீனர்கள் ஏற்கனவே நம்பினர். ஏனென்றால் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததாக பாலஸ்தீனர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அவர்கள் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை ஆதரிக்கிறார் என்று அவர்கள் நம்பலாம். ட்ரம்ப் ஏதாவது சொல்வதால் அது உண்மையாகவோ அல்லது உறுதியாகவோ நடந்துவிடாது. அவரது அறிக்கைகள் பெரும்பாலும் அமெரிக்காவின் உறுதியான கொள்கைகளை காட்டிலும் ரியல் எஸ்டேட் பேச்சுவார்த்தையின் தொடக்கத்தில் நடைபெறும் சூதாட்ட நகர்வுகளைப் போலவே இருக்கின்றன. ஒருவேளை ட்ரம்ப் மற்றொரு திட்டத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக கூட இவ்வாறு செய்யலாம். அது மட்டுமின்றி அவர் அமைதிக்கான நோபல் பரிசை வெல்ல விரும்புகிறார் என்ற வதந்தியும் பரவுகிறது. மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த முயன்ற பலர் அதில் வெற்றி பெறாவிட்டாலும் அவர்களின் முயற்சிகளுக்காக அமைதிக்கான நோபல் பரிசு அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பின் காசா அறிவிப்பை உலகம் கவனித்துக் கொண்டிருந்த போது மறுபுறம் ஈரானுடன் சரிபார்க்கப்பட்ட அணுசக்தி அமைதி ஒப்பந்தம் வேண்டுமென்ற தனது விருப்பத்தை ட்ரூத் சோசியல் சமூக ஊடகத்தில் ட்ரம்ப் பதிவிட்டார். ஈரானின் தலைவர்கள் அணு ஆயுதங்களை விரும்பவில்லை என்று மறுக்கிறார்கள். ஆனால் டெஹ்ரானில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உணரப்படுவதால் ஒரு தடுப்பாக அவை தேவைப்படுமா என்பது குறித்து ஒரு வெளிப்படையான விவாதம் நடந்துள்ளது. பல ஆண்டுகளாகவே இஸ்ரேலின் உதவியுடன் அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்களை அழிக்க வேண்டும் என்று நெதன்யாகு விரும்பினார். ஈரானுடன் ஒப்பந்தம் செய்வது அவரது திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒருபோதும் இருந்ததில்லை. மேலும் ட்ரம்பின் முதல் பதவி காலத்தில் பராக் ஒபாமாவின் நிர்வாகம் ஈரானுடன் கையெழுத்திட்ட அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ளுமாறு நெதன்யாகு நீண்ட மற்றும் வெற்றிகரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
ஈரானியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் போது மறுபுறம் இஸ்ரேலிய தீவிர வலதுசாரிகளை மகிழ்ச்சியடைய செய்ய வேண்டும் என ட்ரம்ப் நினைத்திருந்தால் அவர் அதில் வெற்றி பெற்றுள்ளார். ஆனால் அவரது நடவடிக்கைகள் நிச்சயமற்ற சூழலை உருவாக்கி ஏற்கனவே கொந்தளிப்பான பகுதியில் மேலும் உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.